Tamil cinema மட்டும் இல்லைங்க, தென்னிந்திய சினிமாவிலையும் அழகான குரல் வளம் கொண்டவங்க தான் பாடகி சின்மயி. அழகான குரலுக்காகவே தேசிய விருதும் இவங்க வாங்கியிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டா தக் லைஃப் ஆடியோ லான்ச்ல முத்தமழை பாடலால மறுபடியும் ரசிகர்களை கவர்ந்து எடுத்து இருக்கிறாங்க. இந்த பாட்டை பாடிய வீடியோ சோசியல் மீடியாவில் தீயாய் பரவியதால இவங்களை மீண்டும் சினிமாவுக்குள்ள காலடி எடுத்து வைக்கும் வரை இந்த விஷயம் கொண்டு போய் விட்டிருக்குது. தக் லைஃப் படத்துல பாடகி தீ பாடிய முத்தமழை பாடலை ஆடியோ லான்ச்ல தீ வராத காரணத்தால சின்மயி பாடினாங்க. அடடா என்ன குரல், இந்த குரலை கேட்டா நம்ம ஏதோ செய்யுதே, மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குதே அப்படி இப்படின்ட்டு பட்டி தொட்டி எங்கும் ரசிகர்களை பேச வச்சுட்டாங்க சின்மயி. என்னது சின்மயிய பேன் பண்ணிட்டாங்களா அப்படின்ற விஷயமே நிறைய பேருக்கு இப்பதான் தெரிய ஆரம்பிச்சிருக்குது. அதனால அவங்களுக்கு ஆதரவா ரசிகர்கள் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதன் விளைவுதான் தக் லைஃப் பிளே லிஸ்ட்ல இவங்களுடைய குரல்ல அமைந்த பாடல் பத்தாவது இடத்துல சேர்க்கப்பட்டிருக்கு. இது ரசிகர்களிடையே ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் படத்துல அந்த பாடல் இல்லாதது ரொம்ப வருத்தமாவே போயிடுச்சு. இதற்கிடையே இசையமைப்பாளரும் நடிகருமான vijay antony இப்போ ரீசெண்டா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. நான் சின்மயியை என்னுடைய படத்துல பாட வைப்பேன், கண்டிப்பா என்னுடைய இசையில நான் பாட வைப்பேன் அப்படின்ற ஒரு விஷயம் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குதுன்னே சொல்லலாம். கண்டிப்பா நிச்சயம் சின்மயி என்னுடைய இசையில பாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே vijay antony இசையமைத்த படங்கள்ல சின்மயி ஆல்ரெடி பாடி இருக்கிறாங்கன்றதும் ஒரு குறிப்பிட தகுந்த விஷயம்தான். இப்போ அவர் கொஞ்சம் படங்கள்ல பிஸி ஆயிட்டதால vijay antony ரொம்ப மியூசிக்லாம் போடுறதில்ல, அதனால படம் பிஸிலே இருந்திருக்கிறாரு. இப்போ நான் மறுபடியும் இசையமைக்க போறேன், என்னோட திரைப்படத்துக்கு மட்டும் இல்ல மற்ற நடிகர்களுடைய திரைப்படத்திற்கும் நான் இசையமைக்க போறேன்ட்டு இப்போ ரீசெண்டாக சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால என்னோட இசையமைப்புல கண்டிப்பா சின்மயிக்கு நான் பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருவேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. இது ரசிகர்களிடையே ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. எத்தனையோ இசையமைப்பாளர்கள் பேன் பண்ணிட்டாங்க, அதனால நமக்கு ஏன் பிரச்சனைன்ட்டு அவங்களுக்கு வாய்ப்பு தரல. பட் vijay antony இந்த அளவுக்கு தைரியமா சொல்லியிருக்கிறதால இவரை நிறைய பேர் பாராட்டிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக லியோ படம் வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் கூட த்ரிஷாவுக்கு சின்மயி வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க, டப்பிங் கொடுத்துருப்பாங்க. பல போராட்டத்துக்கு மத்தியில தான் லோகேஷ் கனகராஜ் அவங்களுக்கு இப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுத்து அதை ரிலீஸ் பண்ண வச்சிருக்கிறாரு. ஸோ அதே போல இவரும் தைரியமா எப்பேற்பட்ட போராட்டங்கள் வந்தாலும் சின்மயிக்கு கண்டிப்பா என்னுடைய இசையில பாடல் உண்டு அப்படின்ட்டு தைரியமா சொல்லியிருக்கிறாரு பாருங்களேன். மக்களிடத்துல இது பெரும் மகிழ்ச்சியும் மரியாதையும் கொடுத்திருக்கு.